நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இப்போ பாருங்க, என் Pooja நல்லா படிப்பா. என்ன மேக்ஸ்ல தான் கொஞ்சம் வீக்கா இருக்கா. மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் நல்ல மார்க் வாங்குறா. அவளை மேக்ஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கணும்.
ம்
எல்லாரும் பார்த்த உடனே அப்படியே அவங்க அப்பா மாதிரின்னு சொல்லணும்.
ம்
ஹலோ ஹலோ, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீங்க Pooja வுக்கு டியூஷன் டீச்சர் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா.
இங்க பாருங்க, Pooja க்கு மேத்ஸ் வரலன்னா அவளுக்கு வேண்டியது டியூஷன் டீச்சர் இல்ல, நாம அவளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அன்பா பொறுமையா. ம்,
ம்
இப்ப என்ன உங்களால முடியாது அவ்வளவுதானே? பரவாயில்ல விடுங்க, நான் பாத்துக்கிறேன். Ma'am thank you very much, but we don't need you.
Hey, I need you.
Ah
Ah
I mean Pooja needs you. Just a minute, family issue. நீங்க இந்த காஃபி குடிங்க.
it's okay.
Ah, I'll be right back. Ah,
ம்
what
what is your what is your problem?
tuition teacher Sheela Thangam
அப்படின்னா?
அப்படின்னா Pooja க்கு அவங்க வேண்டான்னு அர்த்தம். இங்க பாருங்க, Pooja க்கு தேவை அட்டென்ஷன், அவளுக்கு தேவை இந்த மாதிரி டியூஷன் டீச்சர் கிடையாது. அவளுக்கு அன்பா சொல்லிக் கொடுக்கணும், அவளுக்கு தேவை பேரண்ட்ஸோட அட்டென்ஷன். புரிஞ்சுதா?
ஆஹா, உன்னோட அட்டென்ஷன் நான் பார்த்துட்டேன்ல. இந்த பார், நான் டிசைட் பண்ணிட்டேன், என் பொண்ணுக்கு டியூஷன் ஷீலா தங்கம் தான் சொல்லிக் கொடுப்பாங்க.
ஏன் பொண்ணுனா என்ன அர்த்தம் அதுக்கு?
ம் சரி, நம்ம பொண்ணுக்கு ஓகே.
ம், பெட்டர்.
ம் நான் டிசைட் பண்ணிட்டேன், Sheela Thangam is my
ah
Sheela Thangam is my choice. புரியுதா? என்னால் வேற எதுவும் பண்ண முடியாது. I can't teach her. ம்
ஆ, உலகத்துல இருக்கிற எல்லார் மாதிரி தான் நீங்களும் நடந்துக்குவீங்கல்ல? இங்க பாருங்க, சின்ன பசங்களுக்கு தேவை பெத்தவங்களோட அட்டென்ஷன். இந்த மாதிரி டியூஷன் டீச்சர்ஸ் கிடையாது. அட்லீஸ்ட் அவங்க வளர்ற வரைக்குமாவது அவங்க பேரண்ட்ஸோட அட்டென்ஷன் அவங்களுக்கு தேவை. அண்ட் உங்களோட இந்த ஷீலா தங்கம் அந்த அட்டென்ஷன் Pooja கொடுக்க மாட்டா, உங்களுக்கு தான் கொடுப்பா.
அட்லீஸ்ட் உன்ன மாதிரி டென்ஷன் கொடுக்க மாட்டால்ல. அவ மேக்ஸ் படிச்சு மேக்ஸ் டீச்சர் ஆனாலும் பரவாயில்ல, உன்ன மாதிரி டென்டிஸ்ட் ஆகலன்னா I'm fine.
அவங்கள போக சொல்லுங்க.
இதோ பாரு, I made my decision. Sheela Thangam தான் Pooja வோட maths teacher. Okay, that's my decision, it can't be change.
What ever, என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. சரியா? நான் போய் Pooja வை கூட்டிட்டு வரேன்.
Hey, teacher கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ.
I'm sorry.
ஏய் ஓ Priya, one minute. Miss Thangam, she is leaving.
Bye.
Bye, have fun.
ம்
Bye, பத்திரமா போ. Okay okay, bye.
என்னாச்சு?
She is in hurry. அவங்க ஓகே சொல்லிட்டாங்க, don't worry, நீங்க வாங்க. ம்
ம் ஓகே.
என்ன பண்ண போறாளோ?
மனோஜ், பொய் சொல்லாத. போர்டு மெம்பர்ஸ் முன்னாடி ஏன் இப்படி மாத்தி பேசுற? சரி, நான் கொடுத்த கொஸ்டின் பேப்பர் எங்க?
சார், நீங்க எந்த கொஸ்டின் பேப்பருமே என்கிட்ட தரல சார். நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கலாம் தான் சார் வந்தேன். நீங்க ஏதாவது கைட் பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சி தான் சார் உங்ககிட்ட வந்தேன். சார், என் ஃபேமிலி என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க சார். சார், சத்தியமாக பாலா சார்கிட்ட ஹெல்ப் கேட்டு தான் சார் போயிருந்தேன். அதுக்கு அவர் பத்து லட்ச ரூபா கேட்டார் சார். கொஞ்சம் யோசிங்க, பத்து லட்ச ரூபா என்னால் எப்படி சார் ரெடி பண்ண முடியும் சொல்லுங்க
ஹே, உன்ன
Stop it
sir. பாருங்க சார், உங்க முன்னாடி அடிக்க வர்றாரு sir.
Mister Bala, control yourself.
Sorry sorry.
நீ சொல்றது உண்மைன்னா முன்னாடியே வந்து எங்க கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமே.
சார், நான் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன் சார். ஆனால் இவர் தான் என் ஃபேமிலி வச்சு பிளாக்மெயில் பண்ணார் சார். இந்த விஷயம் மட்டும் என் ஃபேமிலி தெரிஞ்சிச்சுன்னா அது தேவையில்லாமல் பிரச்சனை ஆகிடும் சார். சார், இவர் ஒய்ஃப் இந்த காலேஜில் பிரின்ஸிபலாக இருக்காங்க. அதுவும் பிரின்ஸிபல் ப்ரொஃபஸர் கூட யார் சார் மோதுவாங்க? அப்புறம் எனக்கு தான் சார் தேவையில்லாத பிரச்சனை சார். என்னோட இடத்துல இருந்து கொஞ்சம் பாருங்க சார் ப்ளீஸ். ஒருவேளை ப்ரொஃபஸரை பகைச்சிக்கிட்டா என் லைஃபே போயிடும் சார்.
போதும் மனோஜ், நிறுத்து. உன்னால எப்படி இப்படி பேச முடியுது? மரியாதை என்ன நடந்ததுன்னு சொல்லு. Sorry sir. ஏன் ஏன் இப்படி பேசுற? உண்மையை உன் வாயாலே சொல்லு. சார், நான் எப்பவும் யார்கிட்டையும் லஞ்சம் கேட்டதே இல்லை சார்.
சார்
இவனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் என் வீட்டுக்கு வந்து ஸ்வீட் பாக்ஸ்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்தான். இன்ஃபேக்ட் அது ஃபுல்லாக கேஷ் இருந்தது. அப்புறம் இவனோடதும் மற்ற ஃப்ரெண்ட்ஸோட நம்பர்ஸும் இருந்தது சார்.
சார்
நான் நினச்சிருந்தா அப்பவே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி இவனையும் இவன் ஃப்ரெண்ட்ஸையும் உள்ள தூக்கி லாக்கப்ல போட்டிருப்பேன் சார். ஆனால் நான் அப்படி பண்ணல சார். ஏன்னா நான் இவனையும் இவன் ஃபுல் கேங்கையும் கையும் களவுமா பிடிக்கணும்னு நினைச்சேன் சார். சார், இந்த விஷயத்த கவிதா கிட்ட கூட சொல்லலை சார். இவங்கிட்ட நான் ஒரு தடவை கூட பணமும் கேட்கல, லஞ்சமும் கேட்கல.
சார், இவர் எவ்வளோ பெரிய பொய்யோ சொல்றாரு பாருங்க சார்.
ஏய்
சார், இவர் இவர் என்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு சார். அதுக்கு அதுக்கு என்கிட்ட சாட்சி இருக்கு சார். அதுக்கு என்கிட்ட சாட்சி இருக்கு, நான் வச்சிருக்கேன்.
ஏய் மனோஜ், நீ மனோஜ் சார்.
இதை பார்த்தீங்கன்னா உண்மை என்னன்னு உங்களுக்கே தெரியும் சார்.
ம்,
What is this Bala?
ஆ, ஒரு நிமிஷம் கொடுங்க, நான் பார்க்கணும். மனோஜ், இவ்வளவு கீழ்த்தரமான வேலையை நீ பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மனோஜ். அந்த பணத்தை Priya அவங்க அப்பா கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி தானே கொடுத்த?
ஆ பாத்தீங்களா சார், நான் சொல்லலை, தேவையில்லாம என் ஃபேமிலி இன்வால்வ் பண்றாரு சார் இவரு. சார் நான் ஏன் என் அன்னைக்கு காசு கொடுக்கணும்? அவங்க அப்பா எதிர் வீட்டில் தான் சார் இருக்காரு. வேணும்னா அவங்களே போய் பணம் கொடுத்துருப்பாங்கல்ல சார். இவர் பயங்கரமா பொய் சொல்றாரு சார். சார் பாருங்க சார், அடிக்கிறார் சார்.
Bala, என்ன இது?
காப்பாத்துங்க சார்.
சொன்னா கேளுங்க பாலா, ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, விடுங்க விடுங்க பாலா, ப்ளீஸ் பாலா, விடுங்க, சொன்னா கேளுங்க ப்ளீஸ்.
சார் பிடிங்க சார்.
ஹலோ, விடுங்க விடுங்கன்னு சொல்றேன்ல.
சார் அடிக்கிறார் சார். சார் சார் கூட்டு போங்க சார்.
வாங்க வாங்க.
பாலிட்டா நிறுத்துங்க.
சார் நான் ஏன் சார் பொய் சொல்லணும்
ஸ்டாப் it பாலிட்டா, பொறுமை, கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. மனோஜ், என்ன இதெல்லாம்? நீ முதல்ல இங்கிருந்து போ.
சார்? தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லிடாதீங்க சார், என்னை கொன்னு போட்டுருவாங்க. இந்த விஷயத்தை வீட்டில் மட்டும் சொல்லிடாதீங்க sir, please.
Manoj, please get out. Sir, என்ன நடக்குதுங்க?
இதே தான் நாங்க உங்ககிட்ட கேக்குறோம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒருவேளை இது உங்க கண்ணுக்கு தெரியாம நடந்திருக்கலாம், இல்லைன்னா நீங்களும் சம்பந்தப்பட்டிருப்பீங்களோன்னு சந்தேகமா இருக்கு. இதோ பாருங்க மேடம், உங்க வீட்டுக்காரருங்கிறதுனால நாங்க இவ்வளவு பொறுமையா இருக்கோம். இல்லைன்னா இந்த விஷயத்தை எப்பவோ போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருப்போம்.
என்ன சார் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? கவிதாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இன்ஃபேக்ட் கவிதாவுக்கு இந்த விஷயத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாது சார். நான் வேணும்னு தான் கவிதாவுக்கு எதையுமே சொல்லல. ஏன்னா அவ டென்ஷன் ஆயிடுவா.
ஏன்னா நான் அந்த மொத்த கேங்கையும் பிடிக்கணும்னு நினைச்சேன். சார் நம்புங்க, நான் எவ்வளவு வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன் சார்.
இங்க பாருங்க பாலா, இதை வேற எங்கேயாவது சொல்லுங்க. இதை நாங்க நம்ப தயாரா இல்ல. அப்புறம் மிஸ்டர் சந்துரு, நீங்க அந்த ரீ எக்ஸாமை ஹோல்ட் பண்ணி வைங்க. முதல்ல எல்லா விஷயமும் கிளியர் ஆகட்டும். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் பாலா, இதுக்காக உங்க ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரியுதா? ஜாக்கிரதை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன பாலேட்டா இதெல்லாம் இவ்ளோ நடந்திருக்கு? இத பத்தி சின்ன ஒரு ஹிண்டாவது என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அட்லீஸ்ட் உங்களுக்கு நான் ஹெல்ப் ஆவது பண்ணிருப்பேன்ல. இதை நாம வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிருக்கணும் பாலேட்டா.
கவிதா, நான் உனக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் கொடுக்கக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். நான் உனக்கே சொல்லலை. அப்போ எந்த அளவுக்கு நான் சீக்கிரட்டா வச்சிருப்பேன். அப்படி இருந்தும் எப்படின்னு தெரியல, மனோஜ் கடைசி மொமெண்ட்ல எல்லாத்தையும் மாத்திட்டான். நான் அவனை சும்மா விட மாட்டேன். அவனையும் கேங்ல இருக்கிற எல்லாரையும் கையும் களவுமா பிடிக்கணும் தான் போர்டு மெம்பர்ஸ் எல்லாரையும் ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு வந்தேன். ஆனா மனோஜ் போர்டு மெம்பர்ஸ் எல்லாரும் முன்னாடியும் என்னை மாட்டி விட்டான்.
அவன் இவ்ளோ பொறுக்கியா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பாலேட்டா, உங்களுக்கு எதிரா அவன் எல்லாத்தையும் பக்காவா பிளான் பண்ணி வச்சிருக்கான். அவன் கிட்ட வீடியோ வேற இருக்கு. இப்ப நாம என்ன பண்ண போறோம் பாலேட்டா? ச்சே கடவுளே, இத்தனை வருஷம் ரெப்புடேஷன், இத்தனை வருஷம் ஹார்ட் ஒர்க் எல்லாமே வீணா போகுது. பாலேட்டா, ஃபோன் பண்ணுவோம். நாம Priya கிட்ட சொன்னதா சரி வரும்.
சொல்றது கேளு. இப்ப எதுக்கு இப்ப எதுக்கு அவளுக்கு ஃபோன் பண்ற?
அவ கொழுந்தனார் லட்சணம் என்னன்னு அவ புருஷன் கிட்ட சொல்லுவாள்ல. Arjun அதை கேட்க மாட்டாரு.
கவிதா புரிஞ்சுக்கோ, இப்பதான் Priya வோட லைஃப் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்மூத் ஆயிட்டு வருது.
ஏற்கனவே ஈஸ்வர் விஷயத்துல எல்லாரும் Priya மேல கோவமா இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா ப்ராப்ளம் நார்மல் ஆயிட்டு இருக்கு. இப்போ மனோஜ் பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. அது மட்டும் இல்ல, மனோஜுக்கு எதிராக நம்மள்ட்ட எந்த சாட்சியமும் இல்ல. சாட்சியே இல்லாம மனோஜை பத்தி குத்தம் சொன்னா சாமி குடும்பத்துல எல்லாரும் Priya வை தான் தப்பா பார்ப்பாங்க. அப்புறம் Arjun கடைசி வரைக்கும் Priya வை மன்னிக்கவே மாட்டாரு.
சரி பாலேட்டா, நாம எப்படிதான் இப்ப இவங்களுக்கு உண்மையை ப்ரூவ் பண்றது?
ஆ, கொஞ்சம் பொறுமையாரு, அதை பத்தி நானும் யோசிக்கிறேன்.
பெரிய ஜேம்ஸ் பாண்ட் இவர் துப்பு துலங்க வந்துட்டாரு. பாலா சார், உங்களை விட நான் கேடி சார். கொஞ்சம் அசந்திருந்தா மாட்டி விட்டுருப்ப. ஆ, யாருக்கிட்ட? என்கிட்ட உன் வேலையை காட்டுறியா? இப்படி மாட்டிக்கிட்டீங்களே பாலா சார். இதுல ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. ஏதாவது ஒன்று பண்ணணும். இந்த மலையாளக்காரங்க வந்து Arjun காதுல ஓதுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று பண்ணணும். என்ன பண்றது?
மனோஜ், என்னடா தனியா உட்காந்து ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை சுகன்யா,
ஏன் அந்த பக்கம் திரும்பி நிக்கிற?
ஒன்றும் இல்லை சுகன்யா,
மனோஜ்,
சொல்றல,
என்னாச்சு? என்ன மறைக்கிற என்கிட்ட இருந்து?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை சுகன்யா,
பொய் சொல்லாத. ஐயோ, என்னடா காயம் பட்டிருக்கு? என்னாச்சு மனோஜ்?
ஒன்றும் இல்லை சுகன்யா, விடு.
மனோஜ், பொய் சொல்லாத என்கிட்ட. என்னாச்சுன்னு சொல்லு.
ஏய், அதான் ஒன்றும் இல்லைன்றல.
யார்கிட்டயாவது போய் சண்டை போட்டியா?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சுகன்யா,
பொய் சொல்லாதடா. உன் ஃப்ரெண்டு நாலஞ்சு வாட்டி எனக்கு ஃபோன் பண்ணா, மனோஜ் எங்க எங்கன்ட்டு. அப்பவே எனக்கு டவுட் வந்துச்சு. சொல்லு மனோஜ், என்னாச்சு?
ஒன்றும் இல்லை சுகன்யா, விடு.
மனோஜ், என்கிட்ட மறைக்காத. இவ்ளோ காயம் பட்டிருக்கு, ஒண்ணு இல்லன்ற.
நான் தான் சொல்கிறேன்ல, ஒன்றும் இல்லை.
என்னாச்சுன்னு சொல்லி தொலையேன். இவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருக்க, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லன்னு சொல்லிட்டு இருக்க. நல்லா இல்ல மனோஜ், சொல்லு என்னாச்சு?
எனக்கு சுகன்யா மேலே நம்பிக்கை இருக்கு. இப்போதைக்கு அண்ணி வீட்டில் இருக்கவங்களை எதிர்த்து பேச சுகன்யா ஒரு ஆள் தான் சப்போர்ட் பண்ணுவா. மனோஜ், இதான் டைம், ஆரம்பிடா.
டேய், கேட்டுக்கிட்டே இருக்கேன், சொல்லி தொலைடா, என்ன ஆச்சு?
சுகன்யா, என்னை காப்பாத்து சுகன்யா, ப்ளீஸ். சுகன்யா ப்ளீஸ், என்னை காப்பாத்து
என்னடா?
சுகன்யா.
ഹേയ്, ഇല്ല മോളെ, അതൊന്നും പ്രശ്നമില്ല. നീ ടെൻഷൻ ആവണ്ട. ഓ, ബാല ரொம்ப ஹோனஸ்ட். ஓ, இந்த ஆளுகதான் தேவையில்லாம பாலாவை பிளேம் ചെയ്യുന്നു. നീ ബാല കൂടവേ ഇரு, കേട്ടോ? ഇല്ല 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 ഇല്ല, ഞാന് Priya മോളോട് ഇതിനെ കുറിച്ച് ഒന്നും പറയില്ല. ആ, ഭദ്രം ഭദ്രം. ദൈവമേ, എന്താ ഇത്? അയ്യോ, ഛേ. മോളെ Priya, ഞാൻ മാപ്പിളയ്ക്കാകെ സൂപ്പ് ചെയ്ത് വെച്ചിരിക്കുന്നു. വാ, എടുത്തിട്ട് പോയിട്ട് Arjun ക്ക് കൊടുക്ക്. വാ വാ വാ. മാപ്പിളയ്ക്ക് இந்த டொமேட்டோ சூപ്പ് ரொம்ப பிடிக்கும், എടുത്തോ.
நீ சூப் செய்யறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். என்ன பிரச்சனை? என்கிட்ட இருந்து என்ன மறைக்கணும்னு நினைக்கிற? அக்காக்கும் மாமாக்கும் என்ன பிரச்சனை? மா, உன்கிட்ட தான் கேக்குறேன். மா, உன்கிட்ட தான் கேக்குறேன், என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
ஏய், நேத்துக்கு நீ என்ன சொன்ன? உன் வீட்டு விஷயத்துல என்ன தலையிடுறதுன்னு പറഞ്ഞല്ലോ. இப்போ நீ மட்டும் என் வீட்டு விஷயத்துல தலையிடுறியே, போ.
ஓ, நீ இப்படி எல்லாம் பேசினா நான் உன்கிட்ட கோவப்பட்டு எதுவுமே கேட்காம போயிடுவேன்னு நினைச்சியா? அப்படிலாம் ட்ரை பண்ணாத, சரியா? உன்னால நிஜமாவே என்கிட்ட இப்படி எல்லாம் பேச முடியுமா? இல்ல இல்ல. அப்ப சொல்லு, என்ன பிரச்சனை? அக்காக்கும் மாமாவுக்கும் என்ன பிரச்சனைன்னு சொல்லு. ஏன் வாயை மூடிட்டு இருக்க?
മോളെ, அது அது வந்து
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மனோஜ், இந்தா காஃபி குடி.
ம்
அண்ணில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யாராவது கேட்டீங்களா? நல்லவங்க வேஷம் போட்டு நம்ப வச்சு கடைசியில கழுத்து அறுத்துட்டாங்களே.
ஆமாம் சுகன்யா, அந்த ஆள் பணத்தையும் வாங்கிட்டு அங்கே போனதுக்கப்புறம் பிளேட்டே மாற்றிட்டாரு. நல்ல வேளை அந்த ஃபோட்டோஸ் இருந்ததுனால தப்பிச்சேன். சுகன்யா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அந்த ஆள் என் கேரியரை ஸ்பாயில் பண்ணி விடுவானு ரொம்ப பயமா இருக்கு சுகன்யா.
மனோஜ், நான் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினைச்சியா?
இந்த பாரு, உனக்கு எதுவும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன்டா. ம், தைரியமா இரு. நல்ல வேலை என்கிட்ட வந்து சொன்ன. Arjun கிட்ட சொல்லியிருந்த அவ்வளவுதான். மொத்த ஃபேமிலியும் சேர்ந்து மலையாள மாந்திரிகம் வச்சுதான் அர்ஜுனை வசியம்ல பண்ணி வச்சிருக்காளுங்க. அதனால்தான் அவன் பொண்டாட்டி பொண்டாட்டி வீட்டுக்காரங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். உன் மாமா விஷயத்துல என்னாச்சுன்னு பாத்தியா மனோஜ்? அவரை சதி பண்ணி எல்லாருமா சேர்ந்து வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிட்டாங்க. இப்ப எதுக்கு அதெல்லாம்? சரி, அதெல்லாம் விடு. இந்த பிரச்சனையில நான் உன் கூட இருக்கேன். நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஓகே, தைரியமா இரு.
ம்
ஓகே, அவங்களுக்கெல்லாம் நான் யாருன்னு காமிக்கிறேன். நீ தைரியமா இரு மனோஜ். ம்,
ம்.
ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஓகே?
அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இந்த மனோஜ் என்ன காரியம்லாம் பண்ணியிருக்கான். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலமா. இதுல அக்காவும் மாமாவும் இந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு வேற நினைக்கிறாங்க. எனக்கு புரியல. நான் வேற ஆள் இல்ல. Arjun ஓட வைஃப். என்ன நடந்தாலும் அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு நினைச்சிட்டீங்கல்ல?
ஐயோ
ஏமா, எனக்கு என்ன பிரச்சனைனாலும் ஃபர்ஸ்ட் மாமாவும் அக்காவும் தான் வந்து நிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னா நான் உங்களுக்காக பேச மாட்டேனா? இல்லம்மா, நான் இப்பவே போறேன். நான் போய் என்னன்னு கேக்குறேன் அவங்க கிட்ட.
ஏய் மோளே, வேண்டாம், நான் പറയുന്ന கேக்கு.
விடுமா.
அவங்க ரொம்ப அப்செட்டா இருக்காங்க. Priya கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டான்னு கவிமோள் പറഞ്ഞു. அதே மாரி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு தெரிஞ்சா அவ என்ன பத்தி தப்பா நினைக்க மாட்டாளா? அவளே உனக்கு கால் பண்ணுவா. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு.
சரிம்மா, அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லட்டும். ஆனா அந்த மனோஜ் கிட்ட இத பத்தி உடனே பேசணும், இப்பவே.
தெய்வமே, தெய்வமே, എന്താ ഇതൊക്കെ? അയ്യോ.
மனோஜ், மனோஜ் எங்க இருக்க? மனோஜ், மனோஜ், நான் மனோஜ் இருக்கானா?
என்ன?
மனோஜ் எங்க? நான் மனோஜ் கிட்ட பேசணும்.
எதுக்கு?
நீங்க நகருங்க, நான் மனோஜ் கிட்ட பேசணும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இப்படி வா.
என்ன பண்றீங்க? இங்க பாருங்க, நான் மனோஜ் கிட்ட பேசணும், நீங்க நகருங்க.
என்ன? எதுக்கு இப்ப மனோஜ் கிட்ட பேசணும்? ஆ, என்ன விஷயம்?
நான் அவன்கிட்ட பேசணும். உள்ள இருக்கானா?
ஒன்னும் தேவையில்லை, அவனை கொஞ்சம் தனியா விடு.